ஹாய் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு ஆல்ரெடி இன்றைக்கி வெளியே போகிறேன், முக்கியமான வேலையாக போகிறேன்னு சொல்லியிருந்தேன். எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா என்னோட வீட்டுக்கு தான், அதாவது எங்கள் மாமியார் வீட்டுக்கு தான் நாங்கள் போகிறோம். நாங்கள் ரெண்ட்டுக்கு தாங்க இருக்கோம். ஆனால் சொந்த வீடு இடங்கள் இருக்குது. பெரிய பெரிய லெவலில் எதுவும் கிடையாது. ஒரு ஓட்டு வீடு இருக்குது, கூடவே பார்த்தீங்கன்னா இடம் இருக்குது, காலி இடம் இருக்குது. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா செடி தான் வச்சுருக்கோம். அதாவது காலி இடத்துல பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் மரம், கொய்யா மரம், மாமரம், முருங்கை மரம், செம்பருத்தி செடி, எலுமிச்சங்கன்று இதெல்லாம் வச்சுருக்கோம். எல்லாமே இருக்குது. கீரை வகைகள் பார்த்தீங்கன்னாக்கா பிரண்டை இருக்குது. கீரையில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த முள்ளிக்கீரைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது இருக்குது. நிறைய இருக்குது. மொச மொசு கீரை நிறைய இருக்குது. வீட்லேயே அவங்க பறித்து செஞ்சுப்பாங்க. மணத்தக்காளி கீரை இருக்குது, கனகாம்பரம் பூ இருக்குது, நிறைய இருக்குது. இது நடுவில் நான் எப்போல்லாம் செடி கிடைக்குதோ அப்போல்லாம் எடுத்து போய் நட்டுட்டு நட்டுட்டு வந்துடுவேன். ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய வளர்க்க முடியாது இல்லையா, நம்மளால தொட்டியில் தான் வச்சு வளர்க்க முடியும் இங்கே நம்ம. ஆனால் நம்ம இடத்துல நம்ம தரையில் பூமியில் வச்சு வளர்க்க சொல்ல நம்ம பெரிய பெரிய மரங்கள், பெரிய பெரிய பூ மரங்கள் கூட வச்சு வளர்க்கலாம். அங்கன்னா சூப்பராக இருக்கும், சேஃப்டியாக இருக்கும். நம்மளுக்கு தண்ணி அங்கே பார்த்தீங்கன்னா பிரச்சனையே இல்லை. உள்ளவே வீட்டில் குழா இருக்கிறதால அவங்க அழகாக பார்த்துப்பாங்க. அங்கே அவங்க மட்டும்தான் இருக்காங்க, மாமியார் மட்டும்தான் இருக்காங்க. அழகாக தொல்லை இல்லாமல் அவங்க பாட்டுன்னு அவங்க உண்டு, அவங்க வேலை உண்டுன்னு இருப்பாங்க. வீக்லி ஒன்ஸ் போவோம், நாங்கள் அவங்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுப்போம். அவங்களுக்கு எதனா வேணும்னாலும் கால் பண்ணுவாங்க, நாங்கள் எடுத்துகிட்டு போய் கொடுப்போம். எதுனாலும் கால் பண்ணுவாங்க, உடனே போய் நாங்கள் பார்த்துட்டு வந்துடுவோம். ஏன்னா அவங்களுக்கு எங்களுக்கு 10 நிமிஷம் தான் ட்ராவலிங். நான் வண்டியிலே போயிட்டு கொடுத்துட்டு வந்துடுவேன், பார்த்துட்டு வந்துடுவேன். அப்படி தான் போயிட்டு வந்துட்டு இருக்கோம். அதே போல் இன்றைக்கி ஒரு முக்கியமான வேலையாக, அதாவது இந்த இடம்லாம் இருந்ததுன்னா நம்ம பட்டா இடம் கிடையாதுங்க, புறம்போக்கு நெத்தம் புறம்போக்குன்னு சொல்லுவாங்க. அது அந்த பீம் நோட்டீஸ் அப்படி இப்படின்னு சம்திங் ஏதோ வரும் இல்லைங்களா, அதுக்காக வர சொல்லியிருந்தாங்க. கவர்மெண்ட்லேருந்து வந்திருந்தாங்க. அது எல்லாருமே வந்து பார்க்க தான் வந்திருந்தாங்க. சரி, அதை பார்த்துட்டு கேஷ்லாம் கட்ட வேண்டியது, எல்லாரும் கட்டுறதுக்காக வர சொல்லியிருந்தேன். நானும் அதுக்காக தான் போயிருந்தேன். சரி, அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ நம்ம போகிறது போகிறோம், உருப்படியாக ஒரு செடியை வாங்கி வச்சுட்டு வரலாம். இப்போ 4-5 மணி நேரம் நாங்கள் செலவு பண்ண போகிறோம், அந்த நேரத்தை வீணாக்க வேணாம்னு சொல்லிட்டு நான் சூப்பர் சூப்பராக செடிங்க தாங்க வாங்கிட்டு போனேன். நான் என்னென்ன செடிங்கள் வாங்கிட்டு போனேன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நான் வந்து நட சொல்ல உங்களுக்கு அந்த நடுவே இல்லைங்களா, அப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன் கண்டிப்பாக. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா செடி வாங்க தான் வந்திருக்கேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே வாங்க வந்து செங்கல்பட்டுல இப்போ புது bus stand, new bus stand வந்து நம்மளுக்கு ஹாஸ்பிட்டல் தாண்டி கட்டிட்டு இருக்காங்க. அதாவது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தாண்டி கட்டிட்டு இருக்காங்க. அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் கொஞ்சம் தளவு நடந்து வந்தீங்கன்னாக்கா அங்கே தான் அந்த செடி கடை இருக்குது. சூப்பராக இருக்கும், ஹோல்சேல் தான், கம்மியாகவும் இருக்கும் நம்மளுக்கு. ஹாஸ்பிட்டல், பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடியே ஒரு செடி கடை இருக்குது. ஆனால் நான் வந்து ரெகுலராக இங்கே தான் வாங்குவேன். முன்னாடி இருக்க கடையிலையும் வாங்குவேன், இல்லைன்னா சொல்ல மாட்டேன். இங்கே இல்லாத செடிகள் அங்கே போய் வாங்கிப்பேன் நான். நம்மளுக்கு உரங்கள் இருக்கும், மணல் இருக்கும், எல்லாமே இருக்குங்க. மண்புழு உரம் கூட இங்கே கண்டிப்பாக கிடைக்கும். செடிகள் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான செடிகளும் இருக்குது. எனக்கு பார்க்க சொல்லவே ஆசையாக இருந்தது. கையில் பணம் தான் கம்மியாக இருந்தது நிஜமாவே. ஆனால் செடிகள் நம்ம வாங்குற அளவுக்கு தான் இருக்குது. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மனோரஞ்சிதம், பாரிஜாதம், செண்பகப்பூ, இந்த மாதிரி பூ மரங்கள் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நம்மளுக்கு விலை வந்து 150, 200 அந்த மாதிரிலாம் இருக்குது. மற்றபடி நம்மளுக்கு சின்ன சின்ன செடிலாம், ரோஜா பூ செடிலாம் 50 ரூபா, 80 ரூபா அவ்வளோதான் இருக்குது. நான் ஒரே ஒரு இட்லி பூ செடி எங்கே பெருசாக சூப்பராக உங்களுக்கு பார்க்க சொல்ல பெரிய இட்லி பூ செடி ஒன்று இருந்ததுங்க. அது கண்டிப்பாக வாங்கணும் தான் நினச்சேன். ஆனால் விலை ஓவராக தான் நான் வச்சுட்டு வந்துட்டேன். சங்குப்பூலாம் வீட்டிலே இருக்கிறதுனால நான் வாங்கி வைக்கல.
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நான் செடியெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. எவ்வளோ முருங்கை மரம்னு பாருங்க. ஒரு இடத்துல 4-5 முருங்கை மரம் இருக்கும். எனக்கு முருங்கைக்கீரை, முருங்கைப்பூவு, முருங்கைக்காய்க்கெல்லாம் தொல்லையே இருக்காது. அடிக்கடி போய் கடையில் வாங்கணுன்றதும் கிடையாது. எனக்கு இங்கேருந்தே நிறைய எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருவாங்க. அது இல்லாமல் கால் பண்ணாலும் நான் போய் எடுத்துகிட்டு வந்துடுவேன். நிறைய கீரை இருக்கும், சூப்பராக இருக்கும் கீரை. இவ்வளோ பெரிய மரம் என்னன்னு பார்க்குறீங்களா? நெல்லிக்காய் மரம் தாங்க. நாங்கள் ஒரு ஃபங்க்ஷன் போயிருந்தோம், மஞ்சள் நீராட்டு விழா. அங்கே வச்சிருந்தாங்க. எனக்கு அதில் நிறைய செடி வச்சிருந்தாங்க. அதில் மல்லிகைப்பூ செடியும் நெல்லிக்காய் செடியும் ரொம்ப முக்கியமானதுன்ட்டு நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். மல்லிகைப்பூ செடி இந்த கார்னரில் ஓரத்தில் வச்சிருக்கேன். இந்த பக்கம் நெல்லிக்காய் மரம் எப்பயோ வச்சதுங்க. இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு வருஷத்துல அவ்வளோ அழகாக பூமியில் வச்சதுனால சூப்பராக வந்துருச்சு. கொய்யா மரமும் பாருங்க, இது தானாக பறவை அந்த எச்சம் போடும் இல்லைங்களா, அதுலேருந்து முளைச்சது தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா கொய்யாக்காய் நிறைய பிஞ்சு விட்டுருக்கு, பழுத்தும் இருந்தது. பசங்க தான் அறுத்தாங்க. சரி பழுத்து இருக்கு விட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பழத்தை அறுத்துட்டாங்க. நம்ம வீட்லேயே ஒரு கொய்யா மரம் வந்து அதில் நம்ம பழுத்து சாப்பிட சொல்ல எவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்குங்க. என்னதான் நம்ம கடையில் வாங்கினாலும் நம்ம வீட்டில் கொய்யாக்காய் காய்ச்சிருக்கு, நம்ம வீட்டில் மாதுளம்பழம் காய்ச்சிருக்கு, நம்ம வீட்டில் ஒரு காய் காய்ச்சிருக்குனாக்கா அது ஒரு தனி சந்தோஷம் தான். அது சின்ன காயாக இருந்தாலும் சரி ரொம்ப சந்தோஷம்தான். கொய்யாக்காலாம் அறுத்துட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிமெண்ட் தர, நார்மலாக சிமெண்ட் தர இப்போ கொஞ்சம் அப்படி இப்படி பேர்ந்துருக்குன்றதுனால சரி இப்போ ஆள் வர வச்சிருக்கோம். கொஞ்சம் பாத்ரூம் வேலைலாம் இருக்குன்றதுனால சரி ஆளை வர வச்சிருக்கோம். அது வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. இதுக்கு மேலே தான் கொஞ்சம் வேலைலாம் செய்ய போகிறாங்க. பாத்ரூம் தரெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கனகாம்பர பூ, ஊசி கனகாம்பரம் சொல்லுவாங்களா, அது இருக்குது. பாகற்காய் கொடி, அங்கங்கே பாகற்காய் கொடிங்க. இது விதை இல்லைங்க, காய் அரிஞ்சு ஊத்துறாங்க இல்லைங்களா, அதுலேருந்து முளைச்சி வந்தது தாங்க. அதுலேயும் எல்லாத்துலேயும் காய் பூவெல்லாம் விட்டுருக்கு. ஊசி கனகாம்பரம் நிறையவே அரும்பு விட்டுருக்கு. அப்புறம் நித்திய கல்யாணி, அதுவும் ஒரு சும்மா ஒரு களை நட்டு வச்சிருக்காங்க, வந்துட்டு இருக்கு. அப்புறம் கொய்யா மரம் அங்கங்க கொய்யா மரம் வந்துருக்குதுங்க. அப்புறம் 5 மணி பூன்னு சொல்லுவாங்க. இது விநாயகருக்கு ரொம்பவே பிடிக்கும்னு சொல்லுவாங்க. இது நல்ல வாசனையாகவும் இருக்குங்க. கரெக்டாக 5 மணி ஆனால் அந்த பூ பூக்க ஆரம்பிச்சிடும். அதில் பிங்க், எல்லோ, ஒயிட்னு எல்லாமே இருக்கு. எல்லா கலர்லையும் இருக்கு, நம்ம வாங்கிக்கலாம். அதே போல் துளசி பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே இருக்கு. இங்கே பாருங்க, அங்கங்கே துளசி இருக்கும். நான் எடுத்து போடாதீங்க இருக்கட்டும்னு சொல்லிட்டேன். முருங்கை மரம் ஒரு கிளையை வெட்டி அங்கே வைக்கிறது, ஒரு கிளையை வெட்டி இங்கே வைக்கிறது, அப்படிதான். வீடு இதுதாங்க, சின்ன வீடு தான். ஒரு ஹால் ஒரு கிச்சன் தான். அவங்க ஒரு ஆளுக்கு அது போதும்னு சொல்லிட்டு விட்டாச்சு. வெறும் ஓடு போட்ட வீடு தான் இருக்கும். அந்த பக்கம் பார்க்குறீங்களா, அது பெரிய எலுமிச்சை மரம். அந்த மரம் பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் இல்லாததுனால பெருசாக வளர்ந்து நிறைய காய் விட்டுருக்கிறதுனால நாங்கள் கொம்பு வச்சு முட்டு கொடுத்துருக்கோம். சரியான காய் காய்க்கும். எனக்கு பார்த்தீங்கன்னா மசாலா கொள்ளைக்கு அது இல்லாமல் நிறைய நிறைய நாள் எனக்கு எலுமிச்சை மரம் தேவைப்பட சொல்ல நான் போய் அறுத்துட்டு வந்துடுவாங்க. அவ்வளோ காய் காய்க்கும். தெரிஞ்சவங்களுக்குலாம் கூட நான் எலுமிச்சை மரம் நிறைய எடுத்து போய் கொடுப்பேன். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அவங்க சேல் கூட பண்ணுவாங்க. ஏன்னா நிறைய காய் இருக்குது, அவ்வளோ காய் நாங்கள் என்ன பண்ண போகிறோம், அதனால எடுத்து சேல் கூட பண்ணுவாங்க. மரம் பேலன்ஸ் தாங்காமல் சாஞ்சிருச்சு, அவ்வளோ காய் காய்ச்சிருக்குங்க. ஆக்சுவலாக இந்த மரம் பார்த்தீங்கன்னாக்கா நான் அங்கே இருக்க சொல்ல காயெல்லாம் அரிஞ்சு ஊற்ற சொல்ல முளைக்கும் இல்லைங்களா அங்கங்கே, அந்த மாதிரி முளைச்சி சின்ன சின்ன செடியை எடுத்து பக்கத்துலேயே முனீஸ்வரன் சிலை இருப்போங்க. நாங்கள் 5 கல் வச்சு முனீஸ்வரன் கும்பிடுவாங்க. அங்கே பார்த்தீங்கன்னாக்கா சரி அழகாக காலி இடம் இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சும்மானா ஊனி விட்ட மரம் இது இவ்வளோ காய் காய்க்குதுங்க. அடிக்கடி சொல்லுவாங்க, நீ வச்ச செடி உஷா நல்லா காய் காய்க்குதுன்ட்டு. மாமரம் கூட அப்படிதாங்க, சும்மா விதை நெட்டு வச்சேன், அதில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மாங்காய் காய்ச்சுது. அடிக்கடி சொல்லுவாங்க, நல்லா வளருது நீ வச்சாக்கா அப்படின்ட்டு. இங்கே பாருங்க, இவங்க தான் முனீஸ்வரர். நீங்கள் இங்கே தான் வந்து, நாங்கள் இங்கே தான் வந்து பசங்களுக்கு காது குத்த சொல்ல, எல்லாத்துக்குமே இங்கே தான் வந்து கும்பிடுவோம். எல்லா ஒரு நல்ல விசேஷம்னாலும் இவரை ஃபஸ்ட்டு கும்பிட்டுட்டு தான் எல்லாரையும் கும்பிடுவோம் நாங்கள். இதுதான் எலுமிச்சை மரம். இங்கே பாருங்க, பார்க்க உங்களுக்கு சின்ன கலையாக தான் இருக்கும். ஆனால் அவ்வளோ காய் காய்ச்சிருக்கும். உங்களுக்கு காய் தெரியுதுங்களா? பச்சை பச்சையாக இருக்கும். அங்கங்கே ஒன்று ரெண்டு பழுத்திருக்கு. ஏன்னா ஒரு 4 நாளைக்கு முன்னாடி வந்து பழம் அறுத்துட்டு போயாச்சு. ஒன்று ரெண்டு பழுத்திருக்கு. இங்கே ஒன்று ரெண்டு பழுத்ததை மட்டும் நான் பையனை அறுக்க சொன்னேன், அறுத்தான். ஆனால் சரியான காய். இன்னும் ஒரு வாரத்தில் அவ்வளோ காய் பழுக்கும் கண்டிப்பாக. ஊருக்கெல்லாம் போனால் கூட எடுத்துகிட்டு போவாங்கங்க. அவங்க ஊருக்கு எங்கன்னா அவங்க அண்ணி வீட்டுக்கு இல்லை நாத்தனாருங்க வீட்டுக்கு போனாங்கன்னா கூட எடுத்துகிட்டு போய் கொடுப்பாங்க. அவ்வளோ காய் இருக்கும். இங்கே கூட பார்த்தீங்கன்னா இந்த கீரை என்ன கீரைன்னு எனக்கு சரியாக தெரியலங்க. ஆனால் இந்த கீரை கூட இருக்குது. பிரண்டை செம்மையாக இருக்குங்க, பச்சை பசேல்னு இருக்குது. நான் பிரண்டை கொஞ்சம் செய்ய பயப்படுவாங்க, அது கையெல்லாம் நமிக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் நான் செய்யவே இல்லை. அது நான் அந்த அந்த கார்னரில் மல்லிப்பூ செடி தாங்க. அது பார்த்தீங்கன்னாலும் ஒரு ஃபங்க்ஷனில் போனது தான். அது எடுத்துகிட்டு வந்து ஊனி விட்டது. ஆனால் சூப்பராக வளர்ந்துருக்கு. அது அவங்க தான் வச்சாங்க, ஆனால் நல்லா வந்திருக்கு. நெல்லிக்காய் மரம் தாங்க எனக்கு ரொம்ப ஹாப்பி. நெல்லிக்காய் மரம் வீட்டில் வச்சோன்னு வச்சுங்களேன், ஒரு குபேரர் ஒரு மகாலட்சுமியுமே வீட்டில் இருக்கா மாதிரி ஒரு ஒரு வைப்ரேஷன் இருக்கும் நம்மளுக்கு. அவ்வளோ ஒரு நல்லது அந்த நெல்லிக்காய் மரம். பெரிய நெல்லிக்காய் மரம் வீட்டில் வச்சிங்கன்னா ரொம்ப விசேஷங்க. கண்டிப்பாக ஒரு சின்ன மரம் கிடச்சுன்னா, இடம் இருந்ததுன்னா வீட்டில் வச்சிருங்க கண்டிப்பாக அந்த மரத்தை. நான் லாங்லேருந்து உங்களுக்கு லெமன் மரம் காட்டுற பாருங்க, எவ்வளோ பெருசு பாருங்க. ஃபுல்லாகவே காய் தாங்க, கொச கொசன்னு காய் தான். உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அங்கேருந்து இப்படி வந்தீங்கன்னாக்கா இங்கே ஃபுல்லாகவே நிறைய அவங்க பூண்டு செடி நிறைய முளைச்சிருக்கிறதால, பூண்டுனா சமைக்கிற பூண்டு இல்லைங்க, இந்த எக்ஸ்ட்ராவாக தேவையில்லாத செடிகள்லாம் முளைக்கலாம். அதுதான் இங்கே பாருங்கள் நெல்லிக்காய் மரம். இதில் வேறு கீழே இருக்க கிளையெல்லாம் நாங்கள் கழிச்சு விட்டுட்டோம். ஏன்னா ரொம்ப வெயிட் ஆயிடுச்சா, மரம் சாஞ்சிட போகிறதுக்காக கழிச்சு விட்டாச்சு. இது ஃபுல்லாகவே கனகாமர பூ தாங்க. அவ்வளோ கனகாமர பூக்கு தானே நான் வைக்க மாட்டேங்க. சரி என்ன பண்ணுறது, யாருக்காவது கொடுத்துருங்கன்னு சொல்லி பறிச்சு கொடுத்துருவாங்க. இங்கேயும் முருங்கை கிளை பாருங்க. முருங்கை மரம் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 5-6 முருங்கை மரம் இருக்குது. இந்த சைட்லலாம் கூட பாகற்காய் கொடி தாங்க. ஃபுல்லாக பாகற்காய் கொடி தான். காய் காய்ச்சா செம்மையாக இருக்கலாம், அந்த மாதிரி பாவக்காய் கொடி இருக்குது. இதுவும் பாருங்க முருங்கை மரம். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா 2 சீத்தாப்பழ மரம் இருக்குது. சீத்தாப்பழம்லாம் என்னதான் நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்டாலும் நம்ம வீட்டில் சீத்தாக்காய் பழுத்து சாப்பிட சொல்ல அது செம்ம இனிப்பாக இருக்குங்க. நீங்கள் கடையில் வாங்கி சாப்பிட்டா அவ்வளோ இனிப்பு கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எங்கேயாச்சும் மரத்தில் காய்ச்சி வெடிச்சிருக்கோங்க, அந்த மாதிரி சாப்பிட சொல்ல அவ்வளோ இனிப்பாக இருக்கும். அப்புறம் செம்பருத்தி பார்த்தீங்கன்னா ஒத்த செம்பருத்தி தான். இதுவும் ஏதோ ஃபங்க்ஷனில் கிடச்சது தான். நான் ஃபங்க்ஷனில் செடி கிடச்சா விட மாட்டேங்க, கண்டிப்பாக எடுத்துகிட்டு வந்துடுவேன். எடுத்துகிட்டு வந்து இவங்க கையில் தான் கொடுப்பேன். நான் இருக்கிற இடத்துல 1-2 வைக்கலாம், அவ்வளோதான். இப்போ நான் வீடு மாறினாலும் கொஞ்சம் நல்ல ஃபெசிலிட்டியாக இருக்கிறதால நான் இப்போ செடிகளாக வளர்த்துக்கிட்டு இருக்கேன். முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஃபங்க்ஷன் போனாலும் செடி எடுத்துட்டு மாமியார் தான் கொடுத்துருவேன், வச்சிருவாங்க அவங்க, சூப்பராக ஊனி விட்டுருவாங்க. இல்லைன்னா நானே வந்து வச்சுட்டு போயிடுவேன் கண்டிப்பாக. மாமரம் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேப்ப மரம் பக்கத்தில் தாங்க. வேப்ப மரம் மட்டும் வெட்டவே மாட்டோம் எப்பயுமே. அந்த வேப்ப மரம் எங்களுக்கு சென்டிமெண்ட்டாக ரொம்ப நல்லதுன்றதுனால. இங்கே பாருங்க, நாங்கள் வெட்டிட்டோம் மாமரத்தை. ஆனாலும் அங்கே ஒரு மாங்கொட்டை தூக்கி போட்டிருக்காங்க போலங்க. அது சூப்பராக முளைச்சி வந்திருக்குங்க. 2 மாங்கன்று நல்லா பெருசு பெருசாகவே வந்திருக்கு. கூடவே சீத்தாப்பழமும் வந்திருக்கு. இது கண்டிப்பாக மாங்கன்று இன்னும் ஒரு 2 வருஷத்தில் காய் காய்க்க ஆரம்பிச்சிரும். ஏன்னா நான் முன்னாடி வச்சதே 3-4 வருஷத்துலேயே காய் காய்ச்சிச்சு, சூப்பராக வந்தது. சீத்தாப்பழம் பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் காய் காய்ச்சிக்கிட்டு தான் இருக்குது. இப்போ சீசன் ரொம்ப இல்லைன்றதுனால ஓரளவுக்கு காய் கிடைக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா 5 மணி பூ, வெத்தலை கொடி. வெத்தலை கொடி இப்போ தான் லேட்டஸ்ட்டாக வச்சிருக்காங்க. யார்கிட்டயோ வாங்கி வச்சிருக்காங்க. சரி வந்தாக்கா நம்ம வீட்டில் சாமியே கும்பிட்றோன்னா 2 வெத்தலை எடுத்து வச்சுக்கலாம் இல்லைங்களா. வெத்தலை கொடி வீட்டில் வைக்கிறது ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க, வச்சிருக்காங்க. அப்புறம் இது சிரியானங்கன்னு சொல்லுவாங்க. அங்கே நம்மள பாம்பு தேலெல்லாம் கடிச்சிருச்சுன்னா இது கொடுத்தா கொஞ்சம் அந்த விஷம் கொஞ்சம் கட்டுப்படும்னு சொல்லுவாங்க. அது நம்ம சின்ன வயசுலேருந்து ஒரு ஒரு இலையாக சாப்பிட்டு வந்தால் அந்த பாம்புலாம் கடிச்சா கூட நம்மளுக்கு விஷம் டக்குன்னு ஏறாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுதாங்க நான் வாங்கிட்டு வந்த செடி. சரி டைம் வேஸ்ட் பண்ண வேணாம்.
வாங்கிட்டு வந்த செடி நெட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட இடங்கள்லாம் நாங்கள் செலக்ட் பண்ணிட்டோம். செலக்ட் பண்ணிவிட்டு மரமாக இருக்கிறதெல்லாம் மட்டும் கொஞ்சம் நல்லா ஆழமாக தோண்டி நட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா மரம்ன்றப்ப நம்மளுக்கு கொஞ்சம் ரொம்ப பெருசாக வளர்ந்து தானே பூ பூக்கும். அதனால சரி நம்ம ஆழமாக தோண்டிடலான்ட்டு சின்னதாக கடபாரை மாதிரி இல்லைங்க, உளி மாதிரி இருந்தது. கொஞ்சம் பால் மரமாக உட்காந்து அழகாக நானும் என் பையனும் நோண்டி கொள்ற வச்சு மண்ணெல்லாம் அள்ளி, நம்மளுக்கு பூமின்றதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒன்று ரெண்டு கல் இருக்கும். அந்த கல்லுங்களை எடுத்துகிட்டு நம்ம பூமியில் அழகாக நோண்டி வைக்க சொல்ல பார்த்தீங்கன்னாக்கா சூப்பராக இருக்கும். இப்போ நான் வைக்கிறது பார்த்தீங்கன்னா மனோரஞ்சிதம் தாங்க. ஒரே கலை 150 ருபீஸ், அதாவது 180 சொன்னாங்க, 150 போல் கொடுத்தாங்க. செம்மையாக இருக்குதுங்க செடி. நல்லா கொத்தா இலை விட்டு செம்ம சூப்பராக இருக்குது. கையோடவே நெட்டுட்டு தண்ணியும் விட்டுட்டு கொஞ்சம் பாத்தி மாதிரியும் விட்டுருக்கேன் இடம். ஏன்னா தண்ணி விட்டால் கொஞ்சம் நல்லா ரொம்ப நிற்காம ஓரளவுக்கு தண்ணி நின்னா செடி நல்லா மரம் சூப்பராக வளரும்னு சொல்லிட்டு எல்லா செடிக்குமே நாங்கள் அழகாக ஓரளவுக்கு தண்ணி விட்டு பாத்தி கட்டி தான் வச்சுருந்தோம். ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா இது நம்மளுக்கு பூமின்றதுனால நல்லா நம்மளுக்கு வேர்லாம் ஃபுல்லாக இடமும் ஸ்ப்ரெட் ஆகும். நம்மளுக்கு தொட்டினா பயப்படணும். இப்போ கொஞ்சம் நம்ம அகலமாக பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுட்டு போக சொல்ல அவங்களுக்கு தண்ணி ஊற்ற கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்காகத்தான் இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு நாங்கள் வச்சது பார்த்தீங்கன்னாக்கா மனோரஞ்சித செடி தாங்க. இது பச்சை கலரில் சூப்பராக இருக்கும். வாசனை அவ்வளோ வாசனையாக இருக்கும். முந்திரி பழம் மாதிரி வாசனையாக இருக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் வச்சும் இருக்கேன், அம்மா எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க, நான் வச்சும் இருக்கேன். செம்மையாக இருக்குது. இந்த இடத்துல களை பிடுங்குவாங்கன்னு சொல்லுவீங்களா, அந்த மாதிரி பிடுங்கினா க்ளீனாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப கொச கொசன்னு பூமினாலே நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு செடி வளர்ந்துட்டே இருக்கும் இல்லைங்களா. அந்த மாதிரி நிறைய புல்லெல்லாம் முளைச்சிருச்சு. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. நாங்கள் போனதுமே ஃபஸ்ட்டு செடி வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தாங்க அந்த கவர்மெண்ட் வேலையெல்லாம் பார்த்தோம். டைம் ஸ்பெண்ட் பண்ணி நாங்கள் அழகாக வச்சுட்டு வந்தோம். ரொம்ப ஹாப்பி தாங்க. நம்ம இடத்துல நம்ம போய் செடி நட்டுட்டு வரோம், இது இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காச்சும் பூ கொடுக்கும்ன்ற ஒரு நம்பிக்கை தான். அதனால் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா பாரிஜாதம் தான் வச்சேன். நான் எங்கள் வீட்டில் பாரிஜாதம் பக்கெட்டில் வச்சுருக்கேங்க. 4-5 அரும்பு விட்டுருக்கு. அது கூடி சீக்கிரம் பூவாகவே பூத்துரும். நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் வீடியோவில் போடுறேன். நான் வாடகை இருக்க வீட்டில் தான் நான் வச்சுருக்கேன். அவங்க நல்லாவே செடியெலாம் வச்சுக்கமா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதுவும் நம்ம நீட்டாக வச்சுருக்கிறதால அங்கே எதுவும் தொல்லை பேசி நம்மளை நோண்டுறது அதெல்லாம் எதுவுமே கிடையவே கிடையாது. நம்ம பாட்டுன்னு அக்கடான்னு கிடக்கலாம், எந்த தொல்லையுமே கிடையாது. தங்கமானவங்க. அழகாக நாங்கள் சூப்பராக நாங்கள் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கோம். நாங்கள் பாட்டு நாங்கள் இருக்கோம். மற்றபடி நிறைய கொடுத்தனமும் அங்கே கிடையாது. நாங்கள் மட்டும்தான்றதுனால எதுவும் பெருசாக யாரும் யாரும் பேசிக்க மாட்டோம். நாங்கள் பாட்டு நாங்கள் உண்டு, நாங்கள் எங்கள் வேலை உண்டுன்னு இருப்போம். என்ன பண்ணுறீங்க ஏது பண்ணுறீங்க அதெல்லாம் யாரும் வந்து கேட்க மாட்டாங்க. நம்ம என்ன பண்ணுறோம் ஏது அவங்க பாட்டு அவங்க இருப்பாங்க, நாங்கள் பாட்டு நாங்கள் இருப்போம். ரொம்ப டீசெண்டான ஏரியா வேறு, யாரும் யாரும் வந்து எட்டி பார்க்கறதுனோட அதெல்லாம் கிடையவே கிடையாது. சூப்பராக இருக்குது. இப்போ மூணாவதாக வைக்கிறதா பார்த்தீங்கன்னாக்கா செண்பகப்பூ தாங்க. செண்பகப்பூ பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு எம்பெருமானுக்கெல்லாம் ரொம்பவே உகந்ததுன்னு சொல்லி சொல்லுவாங்க. 2 பூ வச்சிங்கனாலே அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். அந்த பூ மஞ்சள் கலரில் இருக்கும். இது கண்டிப்பாக வச்சே ஆகணும், நம்ம வீட்டில் வச்சே ஆகணும்னு சொல்லிட்டு விடாப்புடியாக இதெல்லாம் இப்போ வாங்கிட்டு வந்திருக்கேன். கொஞ்சம் ரேட்டு தான், ஆனால் வாங்கிட்டு வந்தாச்சு. இது நான் இங்கே வைக்க முடியாது, அதனால் நம்ம பூமியில் வச்சுருந்தா நம்மளுக்கு பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து 3 தாங்க மரமாக வாங்கிட்டு வந்தேன். மனோரஞ்சிதம், செண்பகப்பூ, பாரிஜாதம் 3 தான் மரமாக வாங்கிட்டு வந்திருக்கேன். மற்றதெல்லாம் ரோஜா பூ செடி தான். அதுவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பூ நம்மளுக்கு நல்லா பூக்கிற மாதிரி தான் வந்திருக்கு. அதாவது நாட்டு ரோஸ் வாங்கினாக்கா நம்மளுக்கு கண்டிப்பாக ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் தொடர்ந்து நம்மளுக்கு பூ கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
பெங்களூர் ரோஸ் அந்த அளவுக்கு நம்மளுக்கு அடிக்கடி பூ கொடுக்கும்னு சொல்ல முடியாது இல்லையா? அதனால் நாட்டு ரோஸ்லேயே பார்த்தீங்கன்னா வெள்ளை ரோஸும் ஒரு மாதிரி பிங்க்கு, பேபி பிங்க்கு அதுவா இல்லை டார்க் பிங்கான்னு தெரியல. அரும்பு இல்லாமல் செடி கொஞ்சம் நல்லதாக பார்த்து வாங்கியிருக்கிறதால நான் அரும்பு இல்லாமல் தான் வாங்கியிருக்கேன். செம்மையாக இருக்குது. எனக்கு என்னோட பசங்களும் கூட நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. மாமியார் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. எனக்கு எதனா க்ளீன் பண்ண கூட எல்லாத்துக்கும் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருந்தாங்க. நோண்டி நோண்டி அழகாக ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு பக்கம் நோண்டி நாங்கள் கட கட கடன்னு நெட்டு வச்சுட்டோம். ஃபுல்லாகவே செடி இருக்குங்க. கொச கொசன்னு செடி இருக்கிறதால எங்கே இது பார்த்து நடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பார்த்து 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 தான் நட்டோம். ஆனால் பரவாயில்லைங்க, 4 பேர் சேர்ந்து செம்மையாக அழகாக க்ளீன் பண்ணி அந்த இடத்த நட்டாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு, ஷேர் பண்ணிவிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. மினி தோட்டத்தை உங்களுக்கு காமிச்சிருக்கேன். Thank you.